வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு எப்பொழுதும் போல ஒரு முக்கியமான பதிவு. மழை என்ற பேரிடர் பற்றிய பதிவு. கூடுதலாக மழை வந்து வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்ட இந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் ஒரு புதிய ஒரு அச்சம் உண்டானது. இந்த அச்சம் காட்டுங்கன்னா மழை சம்பந்தமான மழையின் அச்சம். ஒரு காலத்துல சேனாதிபதியிடம் அரசர் கேட்பார், மாதம் மும்மாரி பெய்ததா என்று. மாதம் 3 தடவை பெய்தால் அந்த இடத்துல சுபீட்சம் இருக்கும் என்று. இப்போ நிலைமை மாறிவிட்டது. இதற்கான காரணங்களை நம்ம இப்போ இந்த பதிவுல பார்க்க போவதில்லை. இந்த பயம் தொடர்ச்சியாக இருப்பது வீட்டுக்கும் நல்லதல்ல, நாட்டுக்கும் நல்லதல்ல. மழையை பார்த்து நாம் அச்சப்படவே கூடாது. இது நம்ம வரலாறு கூறுகிறது. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் கேட்டா, இதே மாதிரியான பேரிடர்களை நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறு சந்தித்தார்கள், என்ன வழிமுறைகளை பின்பற்றினார்கள் அப்படின்னு பார்க்க போறோம். இது சொன்ன உடனே நீங்க சொல்ல போறீங்க, நீங்க திருப்பி திருப்பி பன்னிரு திருமுறை, அப்புறம் வந்து சங்க இலக்கியம், ருத்ரம், இதை பத்தி தானே பேச போறீங்கன்னு. அவசரப்பட வேண்டாம். பேசுவதில் சில உண்மைகள் இருக்கின்றன. அதற்கு முன்பாக நம்ம வரலாற்றை பார்க்கும்போது இந்த மாதிரியான பெரு வள்ளங்கள் வந்து வெள்ளம் வந்து நகரங்கள் அழிவது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். ரெண்டாவது தமிழ் சங்கமான கபாடபுரம் முழுக்க முழுக்க அழிந்து விட்டது. அதே போல poombukar கடலுக்கடியில் போனது. dwarka சுனாமில மூழ்கினது. அஸ்தினாபுரத்தில் நடைபெற்ற ஒரு அகழாராய்ச்சியிலிருந்து பார்க்கும்பொழுது ஒரு பெரிய வெள்ளம் அஸ்தினாபுரத்தை அழித்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி ஒரு நகரங்கள் அழிவது என்பது நமது வரலாற்றில் நம்ம அடிக்கடி பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி. ஆனால் கடந்த 100 ஆண்டுகளாக மீட்டரலாஜிக்கல் ரிசர்ச் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய உத்திகள், மழையை நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சு அந்த பேரிடரிலிருந்து நாம் தப்பிக்கலாம் அப்படிங்கிற வழிமுறைகளையும் கொண்டு வந்துள்ளது. இந்த பதிவில் நம்ம ஏன் இதை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஓரளவுக்கு நாம் எதிர்பார்த்தபடி வானிலை ஆய்வு நமக்கு பயனில்லை அப்படிங்கிற பேச்சு தான் இப்போ மீடியால வந்துட்டு இருக்கு. 20 மில்லிமீட்டர் தான் பெய்யும் நடங்கடங்கள 90 மில்லிமீட்டர் பெய்கிறது, இது ஏன் முன்னாடி சொல்லவில்லை? அப்ப அந்த மாதிரியான கருவி நம்மள்ட்ட இல்லையா, உத்தி நமக்கு தெரியாதா என்றெல்லாம் பலர் பேசுகிறார்கள். ஆகவே அந்த மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மேல ஒரு விதமான ஒரு அவநம்பிக்கை என்று சொல்ல முடியாது, ஒரு கேள்வி எழுந்துள்ளது.
இதே கேள்விதான் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே சேனல்ல நம்ம ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்கோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பூகம்பம் வராமல் தடுப்பதற்கு வராக மந்திரத்தை பயன்படுத்தலாமா என்று. நிலநடுக்கம் என்பது எல்லா இடங்களிலும் வரக்கூடியது, அதை தடுப்பதற்கு வராக மந்திரத்தை பயன்படுத்தலாம் என்று. அதுல டாக்டர் லட்சுமி குமார் சான்ஸ்கிரிட்டோரியனோட பேட்டி கண்டோம். அதை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள நகரமான California is sitting on the earthquake. எப்போ வேணாலும் கலிஃபோர்னியால நிலநடுக்கம் வரலாம். பூகம்பம் வந்துன்னா கிட்டத்தட்ட 3/4 ஆஃப் the California அழிந்து விடும் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்பொழுது வரும் என்று விஞ்ஞானிகளால் இன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்ப இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு கண்டுபிடிக்கவில்லை. எந்த இடங்கள்லாம் நிலநடுக்கம் வரும் என்று தெரிந்துவிட்டது சீஸ்மேட்டிக் ரிசர்ச்ல, எப்பொழுது வரும் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே எப்பொழுது வரும்னு தெரியலன்னா அதுதான் நமக்கு முக்கியம். அந்த சமயத்துல வராக மந்திரத்தை ஜபித்தால் ஒருவேளை எர்த்குவேக் வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம் 2000 ஆண்டுகளாக இருந்த அந்த ட்ரெடிஷன் நம்ம சொன்னோம். நம்ப மாட்டேங்க, 1 லட்சத்துக்கும் அதிகமான வியூவர்ஸ் அந்த நிகழ்ச்சிக்கு இருந்தாங்க. ஏன் இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் மனதிலையும் என்னங்க, எத்த தின்னா பித்தம் தெளியும்னு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் செஞ்சு பார்ப்போமே, அதே மாதிரிதான் இப்போ இந்த நிலைமை இப்போ வந்திருக்கிறது. எதிர்பார்த்ததை விட அதிகமாக மழை பெய்யும் பொழுது அங்க வெள்ளம் ஏற்படுகிறது. இந்த வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்படுகிறது. அதுதான் தடுப்பதற்கு நமது முன்னோர்கள் என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம சுலபம் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மழை மேகங்களை பற்றி சிறப்பாக ஆராய்ச்சி செய்தவர் காலஞ்சென்ற விஞ்ஞானி doctor Roddam Narasimha. He is a well known physicist. பெங்களூர்ல அடிக்கடி அவரை சந்திச்சிருக்கேன். உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகளில் ஒருவர். அவருக்கு நொபேல் பிரைஸ் கொடுக்கலாங்கிற டிப்ஸ் கூட இருந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த சமயத்துல. அவர் வந்து ஒரு கிளவுட்ஸை எப்படி லேப்ல வந்து உருவாக்கலாம் மேகங்களை என்று ஆராய்ச்சி செய்தவர். அவர் என்கிட்ட சொல்வார் வந்து, இந்திய மேகங்களுக்கும் மேல்நாட்டு மேகங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்வார். அது என்னங்க, மேல் இந்திய மேகம், அமெரிக்கா மேகம், ஆப்பிரிக்கா மேகம் என்றால் இருக்கிறது. ரோடம் நரசிம்மா சொல்வார், இந்திய மேகங்கள் is based on monsoon, பருவநிலை சார்ந்த மேகங்கள். வேற அமெரிக்கால பார்த்தீங்கன்னா கியூமுலஸ், அப்பப்ப வரக்கூடிய திக்கா இருக்கக்கூடிய மேகங்கள். அந்த அமெரிக்காவில் வரக்கூடிய மேகங்களை நம்ம சுலபமா நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதோட டென்சிட்டி என்ன, எந்த இடத்துல அதிகமா பெய்யும் பெய்யாதாங்கிறதெல்லாம் ஓரளவு கண்டுபிடித்து விடலாம். இந்திய மேகங்களுடைய தன்மையை கண்டுபிடிப்பது மிக மிக கடினம் என்று ரோடம் நரசிம்மா சொன்னது எப்பொழுது ஞாபகம் வருகிறது. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு அருமையான ஒரு கோட் ஒன்று கொடுப்பார். எங்க இருந்துன்னா, காளிதாசனுடைய மேக சந்தேசத்திலிருந்து, காளிதாசர் எழுதிய மேக சந்தேகத்திலிருந்து ஒரு சந்தேசத்திலிருந்து ஒரு அருமையான ஒரு கொட்டேஷன். அவர் சொல்லுவார் வந்து, பெண்ணுடைய மனதை எவ்வாறு கண்டுபிடிக்க முடியாதோ அதுபோல மேகங்களுடைய தன்மையை கண்டுபிடிக்க முடியாது என்று அடிக்கடி சொல்லுவார். இந்திய மேகங்களுக்கு தான் இதுன்னு நினைக்கிறேன். இந்திய பெண்களுடைய மனோநிலையை மட்டும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரியல. மேக சந்தேகத்துல என்ன கவிஞர் சொல்லியிருக்கிறாங்கிட்ட, மேகங்களுடைய தன்மையை கண்டுபிடிப்பது கடினம் என்று. ஸோ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் மான்சூன் மேகங்கள், மழை அவற்றுடைய ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு மிக மிக அற்புதமான கருவிகள் இப்போ இருக்கு. WSR88Dன்னு வெதர் சர்வேலன்ஸ் டாப்ளர், இதெல்லாம் வாங்கினோம்னா அந்த டென்சிட்டியும் ஓரளவு கண்டுபிடித்து நமக்கு முன்பாக சொன்னோம். இதெல்லாம் நம்ம மீட்டர் டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பா இருக்கும் தான் நினைக்கிறோம் நம்ம. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இன்றைய நிலைமையில meteorologists are not able to predict exactly எந்த அளவுக்கு மழை வரும் என்பதை சொல்ல முடியாத சூழ்நிலையில நம்ம ஆல்டர்னேட்டிவ் என்ன சிஸ்டம்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாரம்பரியத்துல இதை பத்தி என்ன பேசியிருக்காங்க, இந்த மாதிரி சூழ்நிலை வந்தபோது எப்படி அவங்க அதை ஸ்டாப் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். என் கண்ணுக்கு பட்டவரை ரெண்டு நிகழ்வுகள் இதோடு ஒற்று போகின்றன. ஒன்று வந்து புறநானூர்ல, புறநானூறு 143 புலவர் கபிலரால் பாடப்பட்டது. மலைவான் கொல்லென உயர்பலி தூயைங்கிற ஆரம்பிக்கிறது. இது நடந்த இடம் திரு ஆவினன்குடி. திரு ஆவினன்குடிங்கிறது இன்றைய பழனி. பழனியில ஒரு காலத்துல, நான் சொல்றது ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க காலம் நடந்துட்டு இருந்த சமயத்துல மழை வராமல் அங்க போனது. ஸோ அவங்க வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிறாங்க, வேண்டி முருகனை ஜபிக்கிறாங்க. மழை கொட்டுது. ஆனால் அளவுக்கு மீறி மழை பெய்ய ஆரம்பித்தவுடன் பழனியே முழுக ஆரம்பித்து திருவாவினன்குடியே முழுக முழுக ஆரம்பித்த கூடிய சுச்சுவேஷன் வந்தபோது மீண்டும் ஒரு பாடல் பாடுகிறார்கள், இறைவனை வேண்டுகிறார்கள், மழை நின்று விடுகிறது. இதுதான் வந்து கபிலர் வந்து புறநானூறு 143, அதை நீங்க பாராயணம் செய்யலாம். மற்றொன்று அருமையான கவிதை ஒன்று திருப்பதிகத்துல பாடியவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல் திருப்பதிகம் 2. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நடந்த இடம் வந்து திருப்புன்கூர். திருப்புன்கூர் கோயில் இன்னைக்கும் உங்களுக்கு தெரியும், மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு. அந்த கோயிலே ஒரு கல்வெட்டுகளும் நிறைய இருக்கிறது. அந்த இடத்துல நிறைய இடத்துல வெள்ளம் வந்திருக்கிறதான ஆதாரங்களும் நமக்கு இருக்கிறது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல அங்க இருக்கிற சிவபெருமான்கிட்ட வேண்டுகிறார்கள், மழை வேண்டும் என்று. மழை பெய்ய ஆரம்பித்து நிற்கவே இல்லை. உடனே மீண்டும் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பாடலை பாடுகிறார். பாடின உடனே மழை நின்று விடுகிறது. அந்த பாடல் பாருங்களேன். மாமழை மறந்து வயலில் நீரலை மாநிலம் தருவோம் உய்யக் கொள்க மற்ற எங்களை என்ன ஒலிகொள் வெண்முகில் ஆயப் பறந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிருவேலி தொண்டு அருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செம்பொழில் திருப்பன்கூர் உளனே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். அவரு இந்த பாடலையும் நம்ம பாடலாம். இப்ப இந்த பதிகத்தையும் நம்ம பாடினா ஒருவேளை மழை நிற்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே உள்ளன. இப்ப வேத மந்திரங்களைன்னு பார்த்தபோது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அதை இதை கேட்டுள்ள சான்ஸ்கிரிட் ப்ரொஃபசர் ஸ்காலர்ஸ் தான் சால்வ் பண்ணணும். நமக்கு தெரிந்தவரை பார்த்தீங்கன்னா வேதங்கள் அங்க எல்லாமே மழை நிற்பதற்கான மந்திரங்களை அவங்க அதிகமாக பயன்படுத்த தயங்கினார்கள். ஏன்னா மழை நிற்க வைக்கக்கூடாது, அது இயற்கையினுடைய நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். ஆனால் சில சமயம் பார்க்கும்போது தேவி பாகவதம், அப்புறம் வந்து சில இடங்கள்ல இருக்கிற ஸ்லோகங்கள்லாம் பார்க்கும்போது மழை நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில இதை வந்து சான்ஸ்கிரிட் ப்ரோசஸ் தான் நமக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த சேனல்ல நம்ம போடலாம். இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம் நான் மீண்டும் சொல்கிறேன், மழை என்பது நமக்கு மிகவும் முக்கியம். ஆனால் அதே சமயம் கூடுதல் மழை என்பது ஆபத்தானது. கூடுதல் மழை வராமல் தடுப்பதற்கு முன்கூட்டியே அறிவிப்பு செய்தால்தான் அதிலிருந்து தவிர்க்க முடியும். அதுக்கு மீட்டராலஜி டிபார்ட்மெண்ட் தான் அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் முன்னாடி. இன்ஃபேக்ட் அதற்கான சாத்தியக்கூறுகள் நம்ம நாட்டு மேகங்களுக்கு இல்லை அப்படிதான் இப்ப மீட்டரியாலஜி சொல்லுகிறார்கள். Because அவருடைய மான்சூன் கிளவுடை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய இதற்கு மான்சூனை பொறுத்து. அதனால இந்திய நாட்டு நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய மேகங்களுடைய தன்மையை கண்டுபிடிப்பது மிக மிக கடினம். அதனால்தான் அக்யூரேட்டா நமக்கு சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு தியரியும் இருக்கிறது. இது என்னங்கிறத வந்து மீட்டியாலஜிஸ்ட் தான் சொல்லணும். அவங்க சொன்னாங்கன்னா இந்த சேனல்ல நிச்சயமா நம்ம போடுவோம். ஏன் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை, என்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நமக்கு வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கிட்டத்தட்ட வெள்ளை அறிக்கை மாதிரி தான். நமக்கெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சாகணும் இல்லைங்களா? இது இந்த ஆபத்து முதல் முதலா ஹிஸ்டரியில நமக்கு இப்ப மனசுல வந்திருக்கு. முன்னெல்லாம் ஒரு மழை வந்து வெயில் வந்துன்னா மறந்துடுவோம். இப்ப மறக்க முடியாதபடி ஊடகங்கள் கிடைக்கக்கூடிய செய்திகள்லாம் நம்ம மிக மிக பாதித்து உள்ளன. நிறைய பேர் வீட்டுல தூங்குறதே இல்லை, பயம் வந்துருது. இந்த பயத்தை போக்க வேண்டுமானால் ஒன்று, meteorological department should come forward and say why are they unable to detect, எப்படி பண்ணலாம், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லணும்னா நம்ம தயாரா இருப்போம். ஒன்று. இரண்டாவது ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸ். ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸ் நான் சொன்ன இந்த தேவாரம், பன்னிரு திருமுறை, இதுல இருக்கிற பாசுரங்கள்லாம் பாடி ஒருவேளை மழை குறையறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஏன்னா அது 2000 ஆண்டுகளாக நாம் பழகி வந்த ஒரு ட்ரெடிஷன், அதை நம்ம அலட்சியம் செஞ்சிட முடியாது. அதாவது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நம்ம கொடுத்த அந்த சேனல்ல நானே சொன்னேன், ஒருவேளை சயின்டிஸ்ட் எப்பொழுது எந்த சமயத்தில் நிலநடுக்கம் வரும் என்று கண்டுபிடித்து விட்டார்களா, நீங்க வராக மந்திரம் சொல்லவே வேண்டாம்னு தான் சொன்னேன். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட், இது ஆல்டர்னேட்டிவ் மெத்தடை நம்ம என்னைக்குமே அலட்சியம் செய்யக்கூடாது. அதுல வந்து எஃபெக்ட் இல்லைன்னு நினைக்க முடியாது. ஆகவே இந்த பதிவை பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, first we are expecting some sort of feedback from the meteorologist, number one. Number ரெண்டாவது என்னன்னா, நம்மளுடைய ஓல்டு சிஸ்டம் இருக்கு இல்லையா, பழைய ட்ரெடிஷன் சிஸ்டத்தை பயன்படுத்தி எக்ஸஸ் மழை வராமல் தடுக்க முடியுமா என்பதையும் நம்ம சோதனை பண்ணி பார்க்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே, அடுத்த பதிவு.